நம்ம அந்த இடத்துல ஒரு லட்சிய வீடு கட்டணும். அந்த பசங்களை விரட்டி விட்டுட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு கட்டணும். அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க.
நம்மளை அங்க போவிடாம தடுக்கிறது அந்த ஒரே ஒரு தேவதை மட்டும்தான். அந்த தேவதையை கடத்திட்டாலே போதும்.
நீ சொல்றது கரெக்டு தான். நம்ம ரெண்டு பேரால அங்கே போக முடியாது. அவங்களுக்கு உதவி பண்றது அந்த தேவதை தான். அந்த தேவதை நம்மளாம் வரக்கூடாதுன்னு அங்கே மந்திரம் போட்டு வச்சிருக்குது. அதனால நீ தான் போயிட்டு அந்த தேவதையை கடத்தி இங்கே கூப்பிட்டு வரணும். அந்த தேவதை இல்லைன்னா அந்த பசங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நம்ம அங்கே போயிட்டு வீடு கட்டி சந்தோஷமா வாழலாம்.
அந்த பசங்களை அடிச்சு போட்டு தேவதையை தூக்கிட்டு வர்றது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நான் அசால்ட்டா பண்ணிடுவேன்.
அச்சச்சோ, நம்மளை அடிச்சு போட்டுட்டு தேவதையை தூக்கிட்டு போறதுக்கு பிளான் போடுறாங்களே. ஆஹா, இது எப்படியா தடுத்தாகணும். ஓவியா, ஏன் நீங்க எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? கவின், நான் சொல்றதை கேளுங்க. நான் வந்து தோட்டத்துக்கு போயிருந்தேன்னா அப்ப பார்த்தேன், அந்த பேய் வீட்டுல எல்லாரும் பேசிக்கிட்டாங்க, நம்மளுடைய தேவதைய அவங்க கடத்த போறாங்களாம். அது மட்டும் இல்ல, நம்ம எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு இந்த வீட்டையே அபகரிக்க போறாங்களாம்.
அச்சச்சோ, என்ன சொல்றீங்க? என்ன கடத்த போறாங்களா? என்ன கடத்திட்டா உங்களை யார் பார்த்துப்பா? இந்த இடத்துல பேய் வீடா மாத்திருவாங்க. என்ன பண்றது? ஏஞ்சல் அக்கா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உங்களை யாரும் கடத்த முடியாது. நாங்க இருக்கிற வரைக்கும் உங்களை பத்திரமா பார்த்துப்போம். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க.
அப்ப நான் சொல்றதை கேளுங்க, என்கிட்ட வேற லெவல்ல ஒரு ஐடியா இருக்குது. டேய் முகினே, நான் சொல்றதை நல்லா நோட் பண்ணிக்க. நம்ம மீன் பிடிக்க போவோம்ல, மீன் வலை, அந்த வலையையும் அப்புறம் கப்பல்ல யூஸ் பண்ற செயினையும் எடுத்துட்டு மொட்டை மாடிக்கு போயிரு. அவன் யாரு கீழே வராங்களோ மேல இருந்து வலையை அவன் தலையில போட்டு அப்படியே லாக் பண்ணி கட்டிடலாம்.
அவங்களால இங்க வர முடியாது. ஏன்னா நான் மந்திர கட்டு போட்டு வச்சிருக்கேன். இந்த கேட்டை தாண்டி அவங்க ரெண்டு பேரால வர முடியாது. ஒரு மான்ஸ்டரால மட்டும்தான் இங்க வர முடியும். அப்பனா எனக்கு அடிச்சிட்டு போறதுக்கு மான்ஸ்டர் தான் வரும். நான் எப்படியாவது இங்க ஒளிஞ்சுக்கணும். என்னை யாராவது காப்பாத்திருங்க. உங்ககிட்ட எனக்கு கொடுத்துடாதீங்க.
தேவதை, நீங்க கவலையே படாதீங்க. நாங்க இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. டேய் கவினே, நீ ஒண்ணு நான் சொல்ற மாதிரி கரெக்டா கேளு. நான் மேலே போய் வலை செயின் எல்லாம் எடுத்துட்டு போறேன். நீ என்ன பண்ற, கரெக்டா அந்த மான்ஸ்டர் வந்த உடனே குரல் கொடுக்குற, இல்ல விசில் அடிக்கிற, ஓகேவா? நான் மேலே போயிட்டேன். நீ விசில் அடிச்ச நான் வலைய தூக்கி அவன் மேலே போட்டுருவேன். அதுக்கப்புறம் சேர்த்து கட்டிடலாம், ஓகேவா?
ஓகே ஓகே, நாங்க ரெடியா இருக்கோம், ரெடியா இருக்கோம்.
ஓகே, நாங்க ரெடியா இருக்கிறோம்.
நீ சீக்கிரமா மேல இருந்து போடு.
நானும் வலைய ரெடி பண்ணிட்டேன், செயினை ரெடி பண்ணிட்டேன். அவன் வந்த உடனே நீங்க சிக்னல் மட்டும் கொடுத்தா போதும், அதுக்கப்புறம் அவனால ஒண்ணும் பண்ண முடியாது.
அந்த தேவதையோட வர்றேன்.
பாத்து பத்திரமா போ.
நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்பட தேவையே இல்லை. <laughs> எல்லா பொடிசுங்களும் இங்கதான் இருக்கு. இந்த கேட்டு வேற. <laughs> ஏய் பொடிசுங்களா, நான் வந்துட்டேன். அந்த தேவதையை பின்னாடி ஒளிச்சு வச்சிருக்கீங்களா? ஒழுங்கா மரியாதையை நவன்றுங்க. நான் அந்த தேவதையை தூக்கிட்டு போகணும். நவன்றா.
ஏ தேவதையே, ஒழுங்கா வந்துரு, என் கூட ஒழுங்கா வந்துரு. சொல்றதை கேளு, அடம் பிடிக்காத. இந்த இடம் எனக்கு வேணும்.
ஏய் மான்ஸ்டர், உன்னை சும்மா விட மாட்டேன், உன்னை சும்மா விட மாட்டேன். என்ன பண்றது மட்டும் பாரு. விடு விடு எங்க தேவதையை விடு. அடிக்காத,
உன்னை சும்மா விட மாட்டேன்.
விட்டுரு, என்ன விடு, என்ன விடு, சொல்றதை கேளு. என்ன விடு, என்ன விடு, கடிக்காத கடிக்காத கடிக்காத, என்ன விட்டுரு, என்ன விட்டுரு. டேய் முகினு, வலையை தூக்கி சீக்கிரமா போடு, கரெக்டான டைம், சீக்கிரமா போடு.
யார் அது மேல இருக்கிறது? யாரு? வல வல, சொல்றதை கேளு. வேணாம் வேணாம் வேணாம். Oh no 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 no. என்னை விடு, என்னை விடு, என்னை விடு.
பசங்களா சீக்கிரமா எந்திரிங்க. வலையை தூக்கி நான் மேல போட்டேன், மேல போட்டேன். மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரே, இன்னைக்கு காப்பாத்தனு கர்த்தரே, மாட்டிக்கினாரு ஒருத்தரே. சூப்பரா சூப்பரா, கரெக்டான டைம்ல போட்டேன். நல்ல வேலை, நல்லா லாக் ஆயிட்டாப்ல, நல்லா லாக் ஆயிட்டாப்ல.
என்னை விடுங்க குட்டி பசங்களா, உங்களை குறைச்சி எடை போட்டுட்டேன். என்னை விடு. நீங்க பெரிய தப்பு பண்றீங்க. என்னை காப்பாத்துறதுக்கு பயங்கரமான ஆள்லாம் வருவாங்க. சொல்றத கேளுங்க, என்னை இதே இடத்துல விட்டுருங்க.
ஹே மான்ஸ்டர், நீ ஒரு பிளான் போட்டா நாங்க ஒரு பிளான் போடுவோம். பாத்தியா எங்க கிட்ட வந்து சிக்கிக்கிட்ட. நாங்க சின்ன பசங்க தான், ஆனா சொல்லு சொல்லு, நாங்க சின்ன பசங்க தான், ஆனா செய்யற வேலைலாம் பெருசு பெருசா இருக்கும், பாத்துக்கோங்க.
ஏ பேய்ங்களா, எனக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ்.
டேய் முட்டாள் மான்ஸ்டர், என்னால அங்க வர முடியாதுன்னு சொல்லி தானே உன்னை அனுப்புனேன். நீ என்ன இப்படி மாட்டிக்கிட்ட? ஐயோ என்ன பண்றது? சரி இரு, நான் என்னுடைய கழுகை உனக்கு அனுப்புறேன், அது மேல ஏறி வந்துரு. <laughs> இந்த பசங்க இருக்கிற வரைக்கும் என்ன ஒண்ணும் பண்ண முடியாது மான்ஸ்டர், நல்லா தெரிஞ்சுக்கோ. இந்த பசங்க தான் எனக்கு எப்பவுமே பெஸ்ட். இவங்க என்னை காப்பாத்துவாங்க எங்க இருந்தாலும் எப்பவுமே. ஒழுங்கு மரியா இதுக்கப்புறம் ஒழுங்கா நடந்துக்கோ. பசங்களா, இவனை எங்க போனோமோ அங்கேயே விட்டுருங்க. நான் இப்ப போயிட்டு வரேன். உங்களுக்கு ஏதாவது உதவினா என்னை கூப்பிடுங்க, நான் போயிட்டு வரேன்.
போகாத, நில்லு, சொல்றத கேளு. நீ தான் எனக்கு வேணும், நில்லு.
ஒரு பெரிய மனுஷன் ஒரு நேரம் பேசிக்கிட்டு இருக்க, நீ போல கத்திக்கிட்டு இருக்க. என்ன வாங்கி என்ன வாங்கிக்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது சும்மா கத்திக்கிட்டு இருந்தா வச்சுக்க, அவன் வாய் மேலே மிதிப்பேன். ஆமா பாத்துக்க.
ஏய், நீ ரொம்ப தப்பு பண்ற, பெரிய தப்பு பண்ற. என்னைய காப்பாத்துறதுக்கு கழுகு வருதுடா. அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் அந்த கழுகு கிட்ட கொத்து வாங்கியே கீழே விழ போறீங்க. <laughs> அந்த கழுகு என்னை எப்படியும் காப்பாத்திரும், எனக்கு தெரியும்.
அச்சச்சோ, எவ்வளவு பெரிய கழுகு! ஐயோ, ஏய் ஓரமா போ. ஐயோ அம்மே, ஐயோ, ஏ போ போ போ. இந்த கழுகு ரொம்ப பயங்கரமா கொத்திருச்சு என்னைய.
ஏ கழுகு, உனக்கு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா? சீக்கிரம் நீ இந்த இடத்த விட்டு கூட்டிட்டு போயிரு. இந்த பசங்க ரொம்ப மோசமான பசங்களா இருக்காங்க. சீக்கிரம் கூட்டிகிட்டு போ. ஏ பொடி பசங்களா, கண்டிப்பா திரும்ப வருவேன், திரும்ப வருவேன். உங்களை சும்மா விட மாட்டேன். நான் பழி வாங்கியே தீருவேன். உங்களை சும்மா விட மாட்டேன்.
டேய் முகினே, சீக்கிரமா எந்திரிடா, அந்த மான்சரை தூக்கிட்டு போச்சுடா கழுகு. ஏய் கழுகு நல்லா நல்லா மிதிச்சிருச்சு காலையே, பரவாயில்ல. ஆனா அடுத்த டிப்பு கழுகு வந்துச்சாக்கு கழுகுக்கும் சுருக்கு போட்டு காலை கட்டி பிடிச்சி இழுத்து போடணும். யாரையும் விடக்கூடாது.